வருவார்கள். வாங்க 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 வாங்க.
இவங்க தங்கச்சி வயசு.
அறிவற்ற மன்னன்.
ஆ, இவங்க தங்கச்சி.
ஏய்,
இவனுடைய தங்கை வயதுக்கு வந்தா என்ன?
ஆ, எல்லாம் அது கூட உன் தலைமையில.
வராம போனா எனக்கு என்ன? இன்று தலைமையில் நடக்கும்.
இங்க வா. உன் தலைமையில ஈரும் பேணும் தான் நடக்கும், இதெல்லாமா நடக்கும்?
எப்படியா நடக்கும்? ஏய்
ஆ,
காலங்கள் எப்பொழுது வரும் காத்து கொண்டிருந்தேன்.
ஆமாங்க.
என்ன சொல்றீங்க?
ஆமாண்டா, எனக்கேற்ற காலம் நேரம் இதுதான் தகுதியான நேரம்.
என்ன சொல்றீங்க? ஆ ஆ, என்ன சொல்றீங்க?
ஏய்,
ஆ, யாரு?
அப்பொழுது யாரை அழைக்கப் போகிறேன்? என் அந்தரங்க காதலி ஒருவன் இருக்கிறாள்.
என்ன சொல்றீங்க?
கச்சலை அடக்கி
தால் கச்சிதமாக உடுத்திடுவாள்.
ஆ, அப்படி
ஆமாண்டா, சந்திக்கிறேன் கச்சாயை.
காதல் கடிதம் தீட்டவே மேகம் எல்லாம் காகிதம், வானில் நீளம் கொண்டு வா பேனாமையா தீர்ந்திடும். காதல் கடிதம் தீட்டவே மேகம் எல்லாம் காகிதம், வானில் நீளம் கொண்டு வா பேனாமையா தீர்ந்திடும். சந்திரனும் சூரியனும் அன்பில் காரர்கள், இரவு பகல் எப்பொழுதும் அண்ணல் உன்னை. கடிதத்தின் வார்த்தைகளில் கண்ணா நான் வாழ்கிறேன், வீணாவில் ஊட்டேங்கள் எந்தன் உயிரல்லோ. கடிதத்தின் வார்த்தைகளில் கண்ணா நான் வாழ்கிறேன், வீணாவில் ஊட்டியங்கள் உந்தன் உயிரல்லோ. பொம்மை உன் கடிதத்தை பூவாக திறக்கின்றேன், செயல்பட்டால் உந்தன் ஜீவன் காயப்படுமல்லோ. அன்பே உந்தன் அன்பில் வாடி போகின்றேன், என் முகம் பூக்கும் பொழுது கண்ணீரும் கால் கொலுசில் மணியாக மாட்டேனா, மஞ்சத்தின் சிலை கண்ணை உன் கால்களுக்கு மணியாக மாட்டேனா, மஞ்சத்தில் உறங்கும் பொழுது சினுங்க மாட்டேனா, கண்ணோடு குருத்தல்ல உயிரோடு உயிரானா, உயிரை நான் உறங்கும் போது சினுங்க மாட்டாயா, அன்பே உந்தன் அன்பில் ஆடி போகின்றேன், என் பூமி பூக்கும் போது.
காதல் செய்யும் கீதமே கீதமெல்லாம் ஆகிடும், மாலை இன்பம் கொண்டு வா மேகமானில் தூங்கிடும்.
ஆமாம், வணக்கம் வணக்கம் வணக்கம். என்னை அப்படி பாக்குறேன்? சீ, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. கட்டான உடலழகி, காந்தர்வ கண்ணழகி, சிட்டாக பறந்து வந்து சொக்க வைக்கும் சொல்லழகி, பார்க்கும் பார்வையை பரவ பரவ ஊட்டுவேன், பேசும் வார்த்தையை போதையை ஊட்டுவேன். அப்படி பொழுது நான் யார்? இந்த சத்தியபுரி நாட்டில் பெரிய தாசி குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து வரக்கூடிய என் பெயர் தான் கற்சிலை. கற்சிலை கற்சிலை என்ற பெயரோடு வாழ்ந்து கொண்டு வருகின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த ஊர்ல ஒன்பது மணிக்கு கால் எடுத்து வச்ச நான் நான் வெச்ச நேரத்துல இருந்து ஒரே ஒரு ஆம்பளை என்னை ஏறு எடுத்து பார்க்கல தெரியுமா? ஒரே மன வருத்தம் எனக்கு. ஒரே ஒரு ஆம்பளை கூட இல்லை நான் நினைக்கிறேன். நான் வந்து இங்க செப்பு சேலை மாதிரி நிக்கிறேன். ஒரு ஆயிரம் கம்மியான காசு, ஒரு ஐநூறு. என்ன என் மாமா அப்படி பாக்குறேன், தலையை மட்டும் இப்படி ஆற்றி எதுவும் பண்ண மாட்டியா? அங்க பாடி வலுப்புல இருக்குது போல மாடு கூட்டம் போய் சேனை ஊசி தான் போடணும் உனக்கு. அப்படி இருக்க முடியுது. நான் வந்து நேரம் ஆகிட்டது. ஒரே ஒரு ஆண்கள் கூட வரவில்லை. இன்னைக்கு தேதி முப்பத்தொன்னு ஆகுது. இந்த ஒரு மாசமா ஒரு போனி கிடையாது, ஒண்ணும் கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்படி வாடி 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 நான் களைச்சு போய் நிக்கிறேன். ஒரு மாசம் வீட்டுல உப்பு இல்ல, புளி இல்ல, மிளகாத்தூள் இல்ல, காஞ்ச மிளகாய் எதுவுமே கிடையாது. என் கஜானாவே காலியா இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது ஏதோ என் கூட இருக்கிற டாபர் எங்க போயிருக்கான்னு தெரியல. அவன் எப்ப வருவான், அவன் எப்படி வருவான், வரும்போது பத்து பேர் கூட்டு வருவானான்னு தெரியல. டாபரை பார்க்கணும். அப்படி இருக்கும்போது நான் எப்படி இருக்கிறேன் இப்ப? மதனா எழில் ராஜா நீ வாராயோ, பருவமிதே மயங்குகிறேன் இன்பம் தாராயோ.
மதனா ராஜா நீ வாராயோ, பருவமிதே பயணமிதே இன்பம் தாராயோ.
மதனா எழில் ராஜா நீ வாராயோ, பருவமிதில் மயங்குகிறேன் இன்பம் தாராயோ. என்னை போல ஒரு பெண் உன்னுடைய கண்ணால் காண்பதேனோ? உன்னையே தினம் நினைத்து மனம் உருகிற சரிதானோ? மனமும் உருகிற சரிதானோ?
போல ஒரு பெண்ணை
உன்னை போல ஒரு பெண்ணை உன்னுடைய கண்ணால் காண்பதேனோ? உன்னைதான் தினம் நினைத்து மனம் உருகிற சரிதானோ? மனமும் உருகுதல் சரிதானோ? பருவம் இதுவே வாராயோ, கருணை புரிந்து வாராயோ.
பருவம் இது வாராயோ, பருவம் இது தாராயோ,
பருவம் இதுவே வாராயோ, கருணை புரிந்து வாராயோ. பருவம் இது மயங்குகிறேன், இன்பம் தாரா.
மதனாயில் ராஜானி வாராயோ, பருவம் இதே பயணம் இதே இன்பம் தாராயோ.
அண்ணன் நடையழகு பின்னல் சடையழகு கண்ணால் காண்பதேனோ? உன்னைதான் தினம் நினைத்து மனம் உருகுதல் சரிதானோ? மனமும் உருகுதல் சரிதான். அண்ணன் நடையழகு பின்னல் சடையழகு கண்ணால் காண்பதேனோ? உன்னைதான் தினம் நினைத்து மனம் உருகுதல் சரிதானோ? மனமும் உருகுதல் சரிதானோ? பருவம் இதுவே வாராயோ, கருணை புரிந்து வாராயோ.
பருவம் இது வாராயோ, தருணம் இது தாராயோ,
பருவம் இதுவே வாராயோ, தருணம் இது தாராயோ. பருவமிதே மயங்குகிறேன், இன்பம் தாராயோ.
மதனாயில் ராஜானி வாராயோ, பருவம் இதே பயணம் இதே இன்பம் தாராயோ.
ஆமா, இது நேரமாய் விட்டது. டே டாபரே,
கண்ணை மூடி திறந்த போதா
எனக்கு நான்
அடிக்கிட்டு கடை Excuse me, கவிதா மேடம்.
ஏய் டாபரே, உனக்கு ஏதாவது இருக்குதா? ஏதாவது இருக்குதான்னு கேக்குறேன்.
ஆ
உனக்கு ஆட்டோ வச்சு பாட்டு கேக்குதா உனக்கு?
புள்ளி போட்டு வாய்க்கு பிடிச்சின்னு வர மாட்டா.
புரியல. யாரு யார் யார் பட்டது கொலிப்பு?
ஆ போய் ஆ போண்டாவா?
ஏண்டா போண்டா போண்டா உனக்கு வேற போண்டா கேக்குதா?
ஆளு காலு போண்டா போண்டா போண்டா. தம்பி கூப்பிடு, ஆ காங்கலான்னு கூப்பிடு.
ஏய்
ஏன்டா போண்டா நீங்கன்னு அப்புறம்
ஏண்டா பாக்கிறது டாபர் வேலை.
சரி சரி.
ஏ மாமா,
ஆ போடலாமா சாமா?
எனக்கு மட்டுமா நீ மாமா?
ஆ கம்பெனிக்கே நான் தான் மாமா, அவசரப்படாத.
ஊருக்கே மாமா.
கம்பெனிக்கே நான் தான் மாமா.
டேய் கம்பெனிக்கு மாமா எங்க கை வைக்கிற?
ஆ வரேன் இரு, வரேன் இரு.
வேண்டாம்.
கதவு சாத்து, நாய் விட்டு மூடு போகுது.
ஏய் டாபர், இப்ப பாருடா, என் மனசு ஒரே கஷ்டமா இருக்குதுடா.
எப்படியா? ஆ என்ன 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 என்ன?
இந்த ஒரு மாசமா ஒரே ஒரு போனு கூட கிடையாது.
ஆ
வீட்டுல உப்பு இல்ல, புளி இல்ல, மிளகாத்தூள், காஞ்ச மிளகாய் எதுவுமே கிடையாது.
பள்ளி கல்லுக்குதா?
ஏண்டா பள்ளிக்கடை ஏன்டா இங்க வந்த?
ஆ அங்கே தான்.
பள்ளிக்கடையில் விற்குதுன்னு எனக்கு தெரியாதா?
யாரு?
ஏய் பத்து ஆம்பளை கூட்டாந்து விட்டா தானே கரன்சி இருக்கும்.
ஆ ஓ கிராய்க்கு வரலன்னு கேட்குறியா?
ஆமாண்டா.
நான் அட்ரஸ் கரெக்டாக தான் கொடுத்தேன், கிராய்க்கு எதுவும் வரல.
என்னத்துக்கு?
ஒன்பதாம் நம்பர் தெருவு, ஒன்பதாம் நம்பர் வீடு, பின்னாடி வந்தால் காட்டுவா.
ஆ ஐயோ என்னது? என்ன கட்டுறாங்க? என்ன என்ன கட்டுறாங்க உனக்கு பின்னாடி?
நம்ம வீட்டு முன்னாடி காட்டுவா போறது.
காட்டு அவனை முழுசா சொல்லுடா.
பின்னாடி தேவடியா உனக்கு கிராக்கி புச்சாது கொடுக்கலான்னு பார்த்தா டாபர் சுத்தி நிக்கிறியா?
ஏய் டாபரே, ஏன் என்ன?
உனக்கு கிராக்கி புச்சாத மாட்டேன், ஒண்ணி புச்சாத மாட்டேன், போ தேவடியா.
ஐயோ டாபரே,
என்ன ஒரு மச்சாச்சுலப்பா இந்த டாபர் கூட்டி ஒரு டாபரே அடிக்கிறாங்க.
டேய் கோழிக்கு கோழி பிடிச்சிக்காதடா, கோழி பிடிக்காத.
என்னது? நான் எங்க கோழி பிடிக்கிறேன்? நான்
உன் திருட்டு புத்தி திருட்டு கோழி பிடிக்கிற நாய் அவன்.
அந்த கதையை அப்படியே விடு.
டேய் டாபரே,
ஆ இது இங்கே தாங்க டாபரியா?
ஏய் இங்க பாருடா, ஒரு மாச காலமா என் வீட்டு அடுப்புல பூனை தூங்குதுடா.
ஓ ஆ ஆ ஐய் பூனா ஏந்திர. என்ன எங்க காண பூனையா?
எங்க இருக்குது பூனை?
ஐயோ நீ தானே பூனை தூங்குதுறான்னு
எங்கடா இருக்குது பூனை? ஏய் இங்க பாரு, இப்ப சரியா வருமானம் வர்றது கிடையாது, யாரும் நம்ம தேடி வர்றது கிடையாது.
ஆ ம்
என் குடிசையே காலியா இருக்குதுடா.
காலியாகுது.
வர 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 என் தொழிலுக்கே ஆபத்து வந்துட பழகுது.
ம் ம் ஆ ஆஃபர்
ஏய் யாரும் ஒருத்தர் கூட வர மாட்டாங்க. அதனால இந்த ஆஃபர் போட போறேன்டா. ஆஃபர், தீபாவளி ஆஃபர்.
என்ன சொல்ற?
ஆமாண்டா.
ஆ
ஆ ஆ
டேய்
தீபாவளி ஆஃபர் ஸ்வீட் உண்டா?
என்னது
ஸ்வீட் ஸ்வீட்டு.
இங்க வாயா கொஞ்சம் ஸ்வீட்டு கொடுக்குறேன்.
இங்க வந்து போயா? ஆ
ஏய் தீபாவளி ஆஃபர் எடு, நோட்டை பில்லு எடுத்து எழுதுறா, கட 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 எழுதி காலையில அம்மா போட்டோவை போட்டு எல்லாரும் பஸ் ஸ்டாண்ட்ல வைடா.
ஆ ஆ ஆ ஆ
பிறகு தானா ஒரு அட்வர்டைஸ்மெண்ட், என்ன ஒரு விளம்பர பலகையா வச்சிரு.
ஓ ஓஹோ ஆ ஆ ஆ போடு.
ஆ போலாமாடா? ஏ பாரி, விளம்பர பலகை வச்சுனா அப்படியே குடிச குவியும், ஆளுக்காக ஆஃபரு.
ஆ ஆ குப்பியும் பணம் ரொம்ப காசு மேல.
டேய் ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டு
ஆ ரெண்டாயிரம் அப்படியே கூட்டம் ஏறும்போது பணத்தை அமௌண்ட் ஏறும்.
போய்கிட்டே இருக்குடா. இங்க பாரி, இது என்ன இது பதினஞ்சு போன சும்மா.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ இருபது சவரம்.
அடுத்த வாட்டி ஒரு பொழுது அம்மா இருபது சவரத்துல போட்டு வருவேன்டா. காசு மலைன்னா அஞ்சு பவுனு, அம்மா பத்து பவுன்ல போட்டு வருவேன்.
ஆ ஆ ஆஹா.
ஆமாண்டா உனக்கு
அந்த வீட்டில் வீட்டில் ஒரு இருபத்தஞ்சு கிலோ அது எத்தனையா?
வாங்கிக்கோ. இங்க பாருடா, உனக்கு பத்து ரூபாயில கயிறு வாங்கி போடுவேன்டா.
ஆ
ஓம் சக்தி கவுரு.
உனக்கு பத்து சவரத்துலேருந்து பதினஞ்சு சவரம், பாஞ்சு சவரத்துலேருந்து இருபது சவரம்.
ஆமா ஆமாண்டா.
எனக்கு மட்டும் பத்து ரூபாய் ஓம் சேர்த்து கௌரு.
ஏய் இந்த பவுன்ல என்ன இருக்குது மகிமை?
ஆ
அம்மா இருக்கிறடா ஆதி பராசக்தி.
ஆ
ஆமா உனக்கு துணையா இருப்பா. நீ செய்யற இந்த டாபர் வேலை உனக்கு என்னைக்கு நினைச்சிருக்கணும்.
ஆ நீ மட்டும் மாட்டிக்கின்னு மினிக்கின்னு சூத்து ஆடி போனோம் தெல்லாரு பஸ் ஸ்டாண்டில்.
ஆமாண்டா, அப்படியே அம்மா அந்த நகையெல்லாம் போட்டுக்கிட்டு இந்த பஸ் ஸ்டாண்ட்ல நடந்து போவோம் பாரு.
ஆ ஆ ஆ நடக்கிறிய ஒழுங்கா தான் நாடியா.
நானு ஏன் வேலை எப்படி நடக்கிறேன்?
அதுதான் ஏறி இல்லை ஏறி இல்லை இல்லை ஏறி இல்லை உள்ள சூத்தாட்டி போகுது.
என்னது? ஏய் கால் இந்த கந்தலு முகந்தோட கூட உதவ மாட்டேடா.
ஆ ஆ கொஞ்சம் குடுமா, கொஞ்சம் குடுமா சாப்பிட்றதுக்கியா?
என்னத்துக்கு என்னது சிக் போடட்டே.
கந்தல் நீ என்ன அது அடியில் இருக்குமா தீஞ்சி போனது சூப்பராக இருக்குமா அது?
ஐயோ ரேட்டு போட போற எழுதுடே.
ஆ ஆ சொல்லுமா.
பட்டு பட்டு போடவைய தொட்டா ஓராயிரம் மாமா ஓராயிரம்.
ஓராயிரம்
கிட்ட வந்து உட்கார்ந்து பார்த்தா
ரெண்டாயிரம் மாமா ரெண்டாயிரம் ஒரு பாவலத்துதான் ஓராயிரம் ஓராயிரம் ரெண்டாயிரம்.
பட்டு பட்டு புடவைய தொட்டா ஓராயிரம் மாமா ஓராயிரம். கிட்ட வந்து உட்கார்ந்து பார்த்தா வட்ட வட்ட பாவாடை தொட்டா மூணாயிரம் மாமா மூணாயிரம் மாமா. உள்ள இருக்கும் வட்டத்தை தொட்டா நாலாயிரம்.
பாவாடை தொட்டா மூவாயிரம்.
மூவாயிரம் இருக்கும் வட்டத்தை தொட்டா நாலாயிரம்.
வட்ட வட்ட பாவாடை தொட்டா மூணாயிரம் மாமா, மூணாயிரம் மாமா. உள்ள இருக்கும் வட்டத்தை தொட்டா நாலா. புள்ளி புள்ளி ஜாக்கெட்டை தொட்டா ஐயாயிரம் மாமா, ஐயாயிரம் மாமா. உள்ள இருக்கும் புள்ளிய தொட்டா ஆறாயிரம்.
உள்ளிருந்து தாக்கிட்ட தொட்டா ஐயாயிரம் ஐயாயிரம். உள்ளிருக்கும் மாதுளம் பழம் ஆறாயிரம்.
ஒல்லி ஒல்லி ஜாக்கெட்டை தொட்டா ஐயாயிரம் மாமா, ஐயாயிரம் மாமா. உள்ள இருக்கும் பழத்தை தொட்டா ஆறாயிரம். குட்டி எங்க இருக்குதா பாருடா.
அம்மா, யார் நம்ம பீடி ஏத்துறீங்க?
ஏய்
ஐயோ அம்மா, அம்மா, எனக்கு எனக்கு
ஏண்டா இல்ல அதை கேட்கல நானு. எதனா இருக்குதாடா?
ஐயோ அம்மா, எனக்கு சப்ப வரலம்மா, எனக்கு எனக்கு சப்ப வரல.
புரியல. இவ்வளோ அகலம் வாய வச்சுக்கிறான். ஏன் ஒரு நாலு பேர் ஏந்து வாங்கடா.
டேய் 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 ஏய் ஜோடியா
டக்குன்னு கை தூக்குங்க, டக்குன்னு. ஒண்ணு அங்க போய் வாடா, ரெண்டு மூணு.
இரா இரா
நீ வா இங்க வாயேன், ஒண்ணும் பண்ண மாட்டேங்க வாடா.
டேய் இரு இரு டேய் இரு.
கை தூக்குடா.
உனக்கு அதை பத்தி என்னன்னு தெரியுமாடா தம்பி? உனக்கு எதுக்கு கை தூக்கணும்? அதை பத்தி என்னன்னு தெரியுமா? என்ன அர்த்தம் தெரியுமா உனக்கு?
எங்க அக்கா தூக்க சொன்னாங்க சொல்லுடா.
டேய் ஜோடியா, அது தவறா நினைக்காத. ஜப்ப ஜப்ப வரல, ஜப்ப ஜப்ப.
அதான்டா அதுக்காட பாட்டு.
ஆ
ஏய் ஏந்திரி பீட.
கை கொடு, கை கொடு.
ஏய் இங்க பாரு, வெளியே போட்டுட்டியா?
ஆ
சீக்கிரம் விட்டுறா பேனரை.
ஆ வாங்க சார், வாங்க சார், வாங்க சார், வாங்க சார். தேவடியா ஏலம், தேவடியா ஏலம். ஆரம்ப விலை ரேட்டு ஆறாயிரம் ரூபாய். போனா வராது, பொதி வச்சா கிடைக்காது. ஏன்னா நாங்கள் நாடகம் புதுசு காலை வெட்டி போடுவோம் சார். ஏலம் சார், தேவடியா ஏலம். கேட்கலாம் வாங்க, கேட்கலாம். ஏலம் விட போகுது. இன்னும் ஒருத்தர் கூட கேட்கல.
ஏண்டா மாமா வேணாமா?
ஆ ரெண்டு காசு இல்லை பழுக்கு விடு.
எவ்வளோ என்னமோ சொல்றாருடா, சொல்றாரு என்னமோ சொல்றாரு அவரு.
கை தூக்க சொன்னாரு. என்ன என்ன சொல்றாரு முருகு மாமா? என்ன சொல்றாரு?
எங்க அண்ணன்டா அவரு. சி ஏண்டா முத கம்மியா இருக்குன்னு சொல்லுடா.
ஐயோ அண்ணனா அப்பவே யாரு படுவா முண்டை எடுத்த உடனே ஆறாயிரம்னா எவன் வருவான்?
என்ன அதான் சொல்றேன் நான் உங்ககிட்ட.
அது ரேட்டு கம்மி பண்ணி போடியா?
ஏய் ரேட்டு கம் பண்ணவா?
ஆமா
இங்க பாருடா, ஆரியாத பசங்களுக்கு ஐநூறு ரூபாய்.
என்ன சொல்றா?
ஆமாண்டா, வயசான தாத்தாவுக்குலாம் ஆயிரம் ரூபாடா.
அடி போடி தோடியா. ஐயோ ஐயோ, அறியாத பசங்க, யங் பாய்ஸ், யூத் பாய்ஸ், அவங்கள ரேட் ஐநூறு ரூபாய்.
என்னடா
இந்த வேஸ்டான தாத்தால போய் ஆயிரம் ரூபாய் போடுறேன்.
ஏண்டா அது என்னை மாத்திரம் தள்ளிட்டு என்ன தள்ளிட்டு வாயை வங்காள விரிவோட திறக்கிற?
அப்ப இதுனா இந்து இதுனா இந்து மகா சரித்திரமா?
உனக்கு ஏதாவது ஏய் உனக்கு ஒண்ணும் புரியாது, குழந்தை நீ.
ஆ
நீ மாமா வேலைக்கு லாக்கி கிடையாது.
குழந்தை தானே அம்மால உனக்கு குழந்தை கொடுப்போம் நான்.
ஆ ஆமாண்டா. இங்க பாரு, ஆரியா பசங்க வரத்தும் தெரியாது போறதும் தெரியாது.
ஓ அப்படியே டப்பு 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 டப்பு
ஒரு கத்து ஒரு குத்து வேலை முடிஞ்சு போச்சு. ஒரு ஆய் ஒரு பாய்டா. டப்பு டப்புன்னா டப்பு டப்பு.
அப்படி டப்பு டப்புன்னு முடிச்சுட்டு போயிடுவாங்க. ஆ
டுடே ஜாலி டுமாரோ காலி போய்கிட்டே இருப்பானுவோ.
ஏய் ஆ
ஆனால் அந்த வயசான தாத்தா வந்தா இந்த ப்ரஷ்ஷில் பெயிண்ட்டை தடவி அடிக்க மாட்டாங்க.
ஆ இப்போ ரோலர் வந்து தெரியும், ரோலர்.
அப்படியே கட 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 அப்படியே உருட்டுற மாதிரி பொறுமையா அப்படியே தடவி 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 செய்வாங்கடா.
ஆ ஆ ஆ ஓ நீ சொல்றபடி பார்த்தாக்கா அறியாத பசங்களாம் சாமி தேர் பண்ண அடிக்கிற ஜென்ரேட்டர் மாரி அந்த சாற்று வாரி ஈத்து விடங்க கட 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 கடன்னு சுற்றின்னு வந்துடுவாங்க.
அதனால தான் உங்களுக்கு அவ்வளோ நேரம் அவ்வளோ காசு. ஆமாண்டா. ஆ உண்மைதான்டா. அவ்வளோதான்,
வயசான தாத்தாவெல்லாம் கெண்டாங்கிற மோடு மேலே இருக்கிற ஆயில் இன்ஜின் மாரி அந்த இரும்பு லாக்கு ஒன்று இருக்கும்.
அதேதான்.
இந்த டபிக்கு அந்த லாக்கை மாட்டியா அவங்க சுற்றுவாங்களே.
ஆ
தாத்தா இன்ஜின் கிளம்பிச்சா? இந்த தாத்தாவை லேசு போட்டாலுன்னு நினைக்காதே.
ஏண்டா?
இன்னைக்கு தான் முட்டி கட்டிங்கிறாரு.
ஆ
ஒரு நேரத்தில் ஒரு ஆடாத ஆட்டமா, சுத்தாத முள்ளு போதாரா, தாண்டாத காம்பவுண்ட் செவுரா, வாங்காத தொடப்பு கட்டாடியா.
என்ன
இப்ப அவருக்கு என்ன ஆகி போகுது?
உண்மைதான்டா.
அவருக்கு நெட்டு லூஸ் ஆகி போய் எல்லாம் லடக்க பொடுக லடக்க பொடுக நாடு கழுவுது.
என்னாச்சு? ஆ எங்க எங்க இது லொடக்கு போட எங்க எங்க அடுக்கு லொடக்கு போடக்கணும்? இங்க பாருடா.
எங்க அடுத்த நான் ஒரு கேட்கறதா?
ஏய் இங்க பாரு, இப்ப வர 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 நம்ம குடிசை தேடி யாரும் வரது கிடையாது.
அவரு அவரு லூஸ் ஆகுது.
இந்த ஆம்பளை என்னடா
அவர் வந்தா நீ என்ன பண்ணுவ?
டைட் பண்ணுவேன்டா.
ஆ இருபத்தெட்டு இருபத்தொம்பது பேனர் வச்சுக்கிறேன் நீ, அப்படியே டைட் பண்ணி அனுப்பிச்சுவ.
ம் ஆமாண்டா, ஸ்பேனர் நான் தான் வச்சுக்கிறேன்.
ஆ
நீ தான் வச்சுக்கிற பத்து நம்ம ஸ்பேனரு.
பத்தாம் நம்பரா?
ஆ சின்னதா.
சரி விடு, இருக்கட்டும்.
ஏய் நம்ம குடிச்சு நாடி ஆம்பளை வந்த காலெல்லாம் போய் இப்போ யாரும் வர்றது கிடையாது.
ஆ ஆ
நானே ஆம்பளை பசங்களை தேடி போகலான்னு இருக்கிறேன்டா.
என்ன சொல்றா?
ஆமாம், அதுக்கு முன்னாடி என் மனசுல ஒரு ஆசைடா.
ஆ ஆ ஏண்டியா ஆம்பளையா நீ தேடி போற? நான் தாங்க இருந்தேன் ஆம்பளை.
யாரு நீயா?
ஆ
பொட்டை சே ஓடிட்டேன்.
நானா இதான் நான் ஆம்பளை தான் பேண்ட் போட வந்து சட்டை போடுறேன்னு நான்.
ஆமா, பேண்ட் சட்டை போட்டு ஆம்பளைன்னு யாரோட சொன்னா?
ஆ நான் ஆம்பளை.
ஏய் சி ஓடிட்டேன்.
அடி என் கட்டி கரும்பே, என் முட்டி எலும்பே, அடி வேகாத மாறுகண்டமே, அடி புதுசா போட்ட தள்ளாறு மெயின் ரோடு, என் பண்ருட்டி பலாவே, என் சேலத்து மாம்பயமே, வா கட்டி அணை லிப் டு லிப்பு.
யாரு யாரு? ஆ ஐயோ ஆ யாரு யாரு?
ஏய், உன் நெற்றியிலே செந்தூர பொட்டு, நீ உடுத்திருக்கிறாய் நீல வழி காஷ்மீர் பட்டு, பெண்கள் வயதுக்கு வந்தால் கொடுப்பார்கள் குட்டு.
ஆ ஆ ஆ
இந்த சர்வசக்தி நாடகம் என்ற ஒரு செட்டு, அதுல எல்லாரும் ஒரு வெட்டு, நான் மட்டும் அதை தனி நெட்டு.
ஆ ஆ நீ தனி நெட்டுடா நீ கீழே
ஆ. அப்படியே சிட்டு ரெண்டு சொட்டு விட்டு வேணாம், அந்த கதெல்லாம் வேணாம், விடு.
ஆ இங்க பாரு, அவன் நான் சொல்றான், அவன் தான் யார் வாங்கி கட்டிக்கிறது? அவன் சொன்னா சொல்லலாமா?
சரி விடு விடு, அது சரியா போயிடும்.
ஏய், அது மட்டும் கிடையாது, இப்படி என் மனசுல ஒரு ஆசைடா, இப்படி அந்த என் காதலை பார்க்க வேண்டும்.
என்ன சார்? ஓ மிஸ்திரி மாமா, ஆ ஆ படை தளபதி அவர் தானே?
அவர் தான்டா இந்த நாட்டோட. இங்க பாருடா, என்ன அம்மா கேவலமா சொல்றேன்.
என்ன ஆ ஆ
இங்க பாரு, இந்த நாட்டோட படை தளபதி இது அந்த ரெண்டு காதலனை பார்க்கணும்டா.
பார்க்கணுமா?
ஆமா.
நீ ஓ காரு.
கற்களையை சந்திக்கலாம் என்று வந்தால் அருகாமையில் ஒரு அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
முதல்ல அவர் இடத்துல தம்பி தம்பி
அம்மா, இந்த ஊருக்கு யாருன்னா யாவலுக்கு இவ்வளோ விட்டுக்கிறாங்களா?
பையா மச்சான்
அவன் வாயில வச்சான். யார் அவன் மச்சான் கிச்சான்? நீங்கன்னு தவறா நினச்சிக்காதே. என்னன்னு கூப்பிட்ட?
மச்சான்
ஆ, வாழ்க்கையில வாயை வச்சா இந்த மச்சான்.
அடே உனக்கு இருக்கிறதா பையா?
நீ எப்ப பார்த்தா?
என்னத்தா
நீ இருக்குதுன்னு சொன்ன எத்த சொன்ன? அம்மா அருள் பறக்குதுடா, அப்போ உடம்புல
மொட்டை மொட்டையா மொட்டை மொட்டையா.
அந்த ஜாத்தியை மொட்டையாகி போச்சுடா. எதுக்குடா அச்சுக்கிற போட்டா?
ஏய் யார் போட்ட?
ஐயோ சரி விடு.
ஏய் ஆமா,
ஆ ஆ
என்னுடைய அந்தரங்க காதலி
கச்சலை ஆசையோடு அமைச்சர் மாமா வந்து சொல்ல பண்ணு பண்ணு சொல்றான்.
ஆ என்னன்னு சொன்னா?
அமைச்சர் மாமா
ஆ ஆ ஆ சரி சொல்கிறேன் இரு.
வந்திருக்கிறாரு.
குழந்தா மிச்சர் வந்துக்குது.
வேண்டாம். என்னது?
மிச்சர்
எங்க இப்போ கால் கிலோ வாங்கிட்டு வா போய்.
நூற்றி ஐம்பது ரூபா மாமா.
அது கூட உன்னால ரெடி பண்ண முடியாதா?
ஏன் என்ன அட தப்பா நினச்சிக்காத, ஒரு கிஸ் கொடு.
அம்மா வாயை வச்சுக்கணும். வேண்டாம்,
நீங்க அழகா இருக்கிற, ரொம்ப அழகா இருக்கிற நீ.
பையா
ஐயோ தேவடியா, உனக்கு முன்னாடி வைப்பாங்க.
டேய்
புகழாதடா.
ஏ அமைச்சர் அமைச்சர் மாமா வந்துக்கிறாரு.
உனக்கு அமைச்சர் வந்துட்டாரா?
ஆ ஆ அவர் மேல இருக்கிறார்.
என்ன சொல்ற? எங்க இருக்காரு?
ஆ ஓகே.
என்னங்க என்னங்க அத்தா மச்சாமி ஈஸ்வரி வா மச்சினி எல்லாம் இங்கிடுவா மச்சான் கண்ணே புனிதமா போனே பம்பரமா செய்குலி சேதாரம் இல்ல மச்சானே, மச்சா செம்பிலத்தானே, அது எல்லாமே என்ன பேரு என்ன பேரு நீதானே நீ என்ன பேரு.
பழைய போடா போடா வேலை போய் வா போய் வா. சபாஷ். பலே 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 பலே. ஆஹா பையா.
மச்சான் விடுவா.
ரயிலு அத்துக்கு புக்கி ரயிலு நீ மோத வந்தா வெயிலு நான் என்ன ஆவேன்?
என்ன ஆகுமோ?
ரயிலு அத்துக்கு புக்கி ரயிலு நீ மோத வந்தா வெயிலு நான் என்ன ஆவேனோ? புயலு நீ மச்சி பட்டம் புயலு மோத வந்தா வெயிலு நீ ஆடி போவாயோ? தீயாக நீயாக தேடி வரவா நீராக தேனாக நானாக தேடி வரவாயாக. அட ஒன்னே நப்பினால நெஞ்சு குழி மேல அது என்னவோ என்னவோ ஐதானே ஐதானே. சேலை ஒரு முந்தி வச்ச சேலை ஒரு முந்தி மணி மாலை நீ வாங்கி தரியா?
வேலை மாலை மாலை வாங்கி தரையா?
சேலை ஒரு முந்தி வச்ச சேலை ஒரு முத்து மணி மாலை நீ வாங்கி தரியா? ஆளே ஒரு செங்கரும்பு ஆளே அத மல்லிகைப்பூ போல நீ உந்தி தரியா? தங்க வல தேவையில்லை நீ என்னோடே பரவாயில்ல. முத்து மழை பெஞ்சதாலே கிழக்கு வந்த ஒரு சொல்லு. ஆ கபடி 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 ஆடி பார்க்கறடி அது என்னவோ என்னவோ ஐத்தானே ஐத்தானே வேணாம்.
கலை
அத்தான் ஐயோ ஏங்க என்னங்க இது? இருந்து ஒரு சிந்தாமணி மலை போல அழகாக மறந்து தங்கள் முகம் இப்படி வாரி கறி கட்டு போயிருக்கு. என்ன காரணம்? உங்களுக்கு என்னங்க ஆச்சு?
செந்தாமரை போன்று இருக்க முகம் வாடி வதங்கி கொண்டிருக்கிறேன். என்ன காரணம் என்று கேட்கிறார்.
இன்னைக்கு ஒரு மாற்றமா இருக்குது, உங்க முகமே சரியில்லை. உங்களுக்கு என்னங்க ஆச்சு?
இந்த கணவனுக்கு ஒரு ஆபத்து என்றால் யாரை சார்ந்தது?
இது மனைவி சார்ந்தது, அது கணவனை சார்ந்தது.
மனைவிக்கு ஒரு ஆபத்து என்றால் சபாஷ். அப்படி இருக்க மாபெரும் சபை என்று பாராமல் இந்நாட்டு இளவரசருக்கான மூத்த மகன் தத்துவ இந்த அமைச்சர் கரத்தால் மணிமுடி சுட்டியதற்கு என்ன வார்த்தை நான் தெரியும்.
ஆறாம் ஆமா, என்ன வளைத்தார்?
இட்டக்கால் செருப்புக்கு சமம்.
உங்களை பார்த்து
காலாலே வேலையை கரத்தால் செய்யக்கூடிய என்று உரைத்தார்.
எங்க இப்ப வார்த்தை தங்களை பார்த்து உரைத்தாரா?
ஆகையால் எதற்காக ஓடி வந்திருக்கிறேன் தெரியுமா?
நீங்க எதற்கு கவலைப்படாதீங்க. இந்த கட்சியில நான் இருக்கின்றேன்.
அப்படியா கச்சை?
நீங்க எதுக்கு மனம் வருந்தாதீங்க. என்னங்க
இப்பொழுது நான் ஒரு சூழ்ச்சி நாடகம் எழுதப் போகிறேன். சூழ்ச்சி நாடகம்.
அத்தா, சூழ்ச்சி நாடகம் எழுதப்பட்டு இருக்கின்றீங்களா?
ஆமா, எப்பேற்பட்ட நாடகம் தெரியுமா?
என்ன எப்பேற்பட்ட நாடகம் சொல்லுங்க.
அருகில் வாராய் உரைக்கிறேன்.
ஏங்க
நான் சொல்லும்படி எவ்வளவே உரைத்து விட்டால்
இங்க பாருங்க, இதுக்கா கவலைப்படுறீங்க? நீங்க ஏன் கவலைப்படணும்? நீங்க புள்ளி வச்சா போதும், நான் கோலத்தை போட்டுருவேன்.
சபாஷ்.
வலே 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 வலே.
நீங்க கையை மட்டும் காட்டுங்க, அந்த வேலையை அப்படியே முடிச்சிருவேன்.
அடடே, நான் சொன்னதை கட்டா
இங்க பாருங்க, நீங்க கோடு போட்டா நான் ரோடே போட்டுடுவேன்.
ஓடியோ போட்டு விடுத்துடுவாய்.
ஒரு பொம்பளை என்னால செய்ய முடியாதா?
அதானே.
இங்க பாருங்க, நான் நினைச்சா ஆவதும் பெண்ணால் அழுவதும் பெண்ணால் சாவதும் பெண்ணால்.
ஆ ஆ.